தற்போது பகிரங்கமாக சொல்லுகின்றது ஈரானுடைய உச்ச தலைவர் போன்றவர்களை எல்லாம் தாங்கள் தாக்குதல் செய்வோம் என்று சொல்கின்றார்கள். இஸ்ரேல் வந்து ஈரானுடைய உச்ச தலைவை தலைவரை தான் கொலை கொல்வேன் என்ற மாதிரி ஒரு அறிக்கையை விடுவது வந்து அந்த தன்னுடைய அந்த பலவீனத்தை மறைக்கத்தான் அதை சொல் செய்கின்றார்கள். ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவதும் இலகுவல்ல, ஈரானுடைய உச்ச தலைவரை அழிப்பதும் இலகுவல்ல. அது அழித்தாலும் இஸ்ரேலை பொறுத்தவரையில நெத்தன்யாகு வந்து அவருடைய ஆட்சி ஒரு நூலில் தொங்கிக் கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே காசா நிலப்பரப்பில் இஸ்ரேல் செய்த அட்டூழியங்களால் பல மக்கள், இளையோர் கொதித்து போயுள்ளார்கள். அவர்கள் வந்து தீவிரவாதிகளாக மாறி இஸ்ரேலுக்கு எதிரான அல்லது அமெரிக்க நிலைகளுக்கு எதிரான நிலையங்களில் தாக்குதல் நடத்த நடத்தலாம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.
பிரித்தானியாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் வேல்தர்மா அவர்களை ஊடறுப்பு நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
ஈரான் இஸ்ரேல் இடையிலான யுத்தம் எல்லை மீறி சென்று விட்டது என்றே சர்வதேச ஊடகங்கள் கூறிக்கொண்டிருக்கின்றன. குறிப்பாக ஈரான் எச்சரித்த சில நிமிடங்களிலேயே வெடித்து சிதறி இருக்கின்றது. இஸ்ரேலினுடைய மிக பெரும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையங்கள் கூட இறுதியாக வெடித்து சிதறி இருக்கின்றது. ஈரானினுடைய எச்சரிக்கை மிக விரைவாக அந்த வெளிப்படுத்தலை வெளிப்படுத்தி இருக்கின்றது. இரண்டு தரப்புகளிலும் எச்சரிக்கைகளும் தாக்குதல்களும் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. எதனையும் சாதாரணமாக கடந்து விட முடியாது என்று அரசியல் விமர்சகர்கள் கூறுகிறார்கள். உங்களுடைய பார்வையில் இந்த போக்கு எப்படி செல்ல போகின்றது? நெத்தன்யாகு குறிப்பிடுகின்றார், அதாவது ஈரானினுடைய ஆன்மீக தலைவராக இருக்கக்கூடிய அயத்துல்லா அல் கமனி அவர்களை கொலை செய்வதற்கு தான் இறுதி திட்டம் என்கின்றார். அயத்துல்லா அல் கமனியும் சொல்லுகின்றார், நான் படுகொலை செய்யப்பட்டாலும் பரவாயில்லை, இங்கிருக்கக்கூடிய ஏனைய தலைவர்கள் இதனை கொண்டு செல்ல வேண்டும் என்கின்றார். இது எங்கு செல்ல போகின்றது? இரண்டு நாடுகளில் ஒரு நாட்டை முற்றாக துடைத்தெறிய போகின்றதா?
இந்த ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்து நீண்ட காலமாக நடந்து வருகின்ற அந்த மோதல்களும் முறுகல்களிலும் பெரும்பாலும் இஸ்ரேல் ஈரானுடைய படைத்தலைமைகளையும் அங்குள்ள விஞ்ஞானிகளையும் இலக்கு வைத்துத்தான் தாக்குதல் நடத்தியது வழக்கம். தற்போது பகிரங்கமாக சொல்லுகின்றது ஈரானுடைய உச்ச தலைவர் போன்றவர்களை எல்லாம் தாங்கள் தாக்குதல் செய்வோம் என்று சொல்கின்றார்கள். அந்த அளவுக்கு நிலைமை மோசமாகிக் கொண்டிருக்கின்றது. ஈரான் கூட நெத்தன்யாகுனுடைய வதிவிடத்தின் மீது குண்டு குண்டுகளை வீசியதாகவும் செய்திகள் வெளிவந்தன. பதினைந்தாம் தேதி ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி ஈரானிலே அந்த தொலைக்காட்சியில் ஒரு பெண் நிகழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கும் போதே அங்கு குண்டு குண்டு விழுந்து அவர் திடீரென்று எழுந்து ஓட ஓட வேண்டிய நிலைமை வந்தது. அங்கு அந்த துண்டங்கள் யாவும் விழுகின்ற எல்லாம் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்பட்டன. இஸ்ரேல் சொல்லுகின்றது, ஈரானுடைய வானில தாங்கள் வந்து ஒரு சுதந்திரமாக நடமாட முடியும் என்று. இப்போ போர் வார்த்தைகளில் சொல்வதாயின் ஒரு complete air domination of Iran Iran என்று. ஆனால் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான தூரம் தூரத்தை வைத்து பார்க்கின்ற போது இஸ்ரேலுடைய விமானங்கள் இடையில வைத்து எரிபொருள் நிரப்பி கொண்டுதான் ஈராக் ஈரானுக்கு செல்ல முடியும், அல்லது அவர்கள் தங்களுடைய விமானத்தில் அந்த எக்ஸ்டர்னல் ஃபியூயல் டேங்கை போட்டு பறக்கிறார்கள். அப்படி ஏதாவது நடந்திருக்க வேண்டும். இஸ்ரேல் தனது பரப்புக்கு ஏற்ற வகையில சிரியாவில் ஆட்சி மாற்றத்தையும் இஸ்ரேலும் அமெரிக்காவும் இணைந்து செய்துவிட்டன. அது வந்து இஸ்ரேலுடைய வான் ஆதிக்கத்துக்கு ஒரு வழிவகுக்கின்றதாக இருக்கின்றது. மற்றது ஈராக்கோ அல்லது ஜோர்டானோ தங்கள் வான் பரப்பின் மேலாக இஸ்ரேலிய விமானங்கள் பறப்பதை ஆட்சேபிக்கவும் இல்லை, தடை செய்யவும் இல்லை. ஆனால் தடுப்பதாக சொல்கின்றார்கள். ஈராக்குக்கு மேலாகவும் ஜோர்டானுக்கு மேலாகவும் பறந்து வந்தான் இஸ்ரேல் தன்னுடைய தாக்குதல்களை செய்து கொண்டிருக்கின்றப்ப இந்த போர் தீவிரமடைய அடைந்து கொண்டு போகின்றது என்று சொல்லலாம். இப்ப இந்த போர் என்று சொல்வதிலும் பார்க்கிறோம், முழுமையான போர் என்று சொல்வதிலும் பார்க்க நடந்து கொண்டிருப்பது ஒரு ஏர் என்கேஜ்மெண்ட் அல்லது ஏர் வார் தான் சொல்ல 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 வேண்டும் என்றால் ஈரானால இஸ்ரேலுக்கு படைகளை அனுப்ப முடியாது என்று சொன்னால் சிரியாவில் அதற்கு தடை உண்டு. அப்ப சிரியாவில் இருந்தான் ஈரான் வந்து தன்னுடைய தரைப்படை நகர்வுகளை செய்ய முடியும். ஈரானை இஸ்ரேலை பொறுத்தவரையில் ஈரானுக்கு தரைப்படையை அமை அனுப்புவதற்கு வாய்ப்பே இல்லை. அந்த அளவு பெரிய அளவு ஆள் அனுப்பி இஸ்ரேலிடம் இல்லை. ஒரு ஒரு காசா நிலப்பரப்பை கூட கைப்பற்றி முழுமையாக கைப்பற்றி வைத்திருக்கின்ற கூடிய அளவு ஆளணி வலிமை இஸ்ரேலிடம் இல்லை. அப்ப இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு தரைவழி ஆக்கிரமிப்பை செய்ய முடியாது. ஆனால் இஸ்ரேலுடைய வான் வலிமை, அதனுடன் உள்ள F fifteen, F sixteen, F thirty five போன்ற விமானங்கள் இந்த தற்போதுள்ள உலக வான் படைகளிலே மிகச்சிறந்த விமானங்கள் என்று சொல்லப்படுகின்றன. அவை அவற்றை பாவி அவற்றை பாவித்து இஸ்ரேல் மீது ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி கொண்டே இருக்கின்றது. இந்த தாக்குதல் தொட தொடருமான்னு சொன்னால் சில வாரங்கள் மட்டும்தான் தொடர முடியும் என்று சொன்னால் அதற்குரிய நிதி வளங்கள், மூல வளங்கள், படைக்கல வளங்கள் யாவும் தேவை. அது மட்டுமல்ல, ஈரானும் வேறு வேறு வழிகளை கையாளலாம். ஈரானை பொறுத்தவரையில் ஒரு மிகவும் வலுவிழந்த ஒரு வான்படையைத்தான் வைத்திருக்கின்றது. மன்னர் ஷாவினுடைய ஆட்சி காலத்துல அமெரிக்காவிடமிருந்து வாங்கிய பழைய விமா போர் விமானங்கள் இருக்கின்றன. அண்மையில் ரஷ்யாவிடமிருந்து எஸ்யூ தேர்ட்டி ஃபைவ் போர் விமானங்களை கோரியிருந்தன. அவை முழுமையாக இன்னும் வந்து சேரவில்லை. அப்ப ஈரானை பொறுத்தவரையில வான்படையில வலி விழுந்தான் விழுந்தான் இருக்கின்றது. இஸ்ரேலுடைய முழுமையான நோக்கம் வந்து ஈரானுடைய அந்த அணு உற்பத்தி நிலையங்களை, you uranium பதம் பதனிடும் நிலையங்களை அழிப்பதுதான். அது தற்போது உடனடியாக முடியாத காரியம் என்றபடியால் தான் அந்த இயலாமையை மறைப்பதற்காக இஸ்ரேல் வந்து ஈரானுடைய உச்ச தலைவை தலைவரை தான் கொலை கொல்வேன் என்ற மாதிரி ஒரு அறிக்கையை விடுவது வந்து அந்த தன்னுடைய அந்த பலவீனத்தை மறைக்கத்தான் அதை சொல் செய்கின்றார்கள். அந்த அந்த வகையில் தான் இந்த போரினுடைய தற்போதைய நிலைமை இருக்கின்றது.
நீங்கள் குறிப்பிடுவது போன்று ஈரானினுடைய உச்ச தலைவர் அயத்துல்லா அல் ஹமேனியை படுகொலை செய்வதாக இஸ்ரேலும், இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை படுகொலை செய்வதாக ஈரானும் கூறுகின்றன. இந்த இரண்டு விடயங்களிலும் எல்லோரும் கூறுகின்றார்கள், ஈரானுடைய உச்ச தலைவரை படுகொலை செய்வதை இஸ்ரேல் மிக விரைவாக செய்துவிடும். என்னால் கடந்த காலங்களிலும் கூட அங்கு அணு விஞ்ஞானிகள் பலரை படுகொலை செய்திருக்கின்றது, இராணுவ அதிகாரிகள் பலரை படுகொலை செய்திருக்கின்றது, அவர்களுடைய ரெவல்யூஷன் இராணுவ கட்டமைப்புகளை சிதைத்திருக்கின்ற போது அயத்துல்லா அல் கமேனி அவர்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு கருத்து சொல்லப்படுகின்றது. ஒட்டுமொத்தத்தில் இவர்கள் இருவரும் இப்போது உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருக்கின்றார்கள்.
ஈரான் ஈரானுக்குள் பெருமளவு இஸ்ரேலிய உளவாளிகள் ஊடுருவி உள்ளார்கள். அது மட்டுமல்ல, ஈரானிய குடிமக்கள் பலரையே இஸ்ரேல் வந்து தன்னுடைய பக்கம் வைத்திருக்கின்றது. அதாவது ஆட்சியின் மீது அதிருப்தியற்றவர்கள், மற்றது பணத்துக்காக செய்பவர்கள். இப்ப பெருமளவு இஸ்ரேலிய உளவாளிகள் ஈரானுக்கு ஊடுருவி விட்டார்கள். இந்த முதல் நாள் தாக்குதலின் போது ஜூன் பதிமூன்றாம் தேதி நடந்த தாக்குதலில் அந்த கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த உயர் அதிகாரிகளுடைய உறைவிடங்கள், விஞ்ஞானிகளுடைய உறைவிடங்களை தாக்கியதை கூட ஈரானுக்குள் இருந்த இஸ்ரேலிய உளவாளிகள் அவர்கள் அனுப்பிய அவர்கள் பெருமளவு ஆளில்லா போர் விமானங்களை பல மாதங்களுக்கு முன்பே சிறிய துண்டுகளாக பாகங்களாகவும் ஈரானுக்குள் கடத்தி கொண்டு வை வந்து விட்டார்கள். இப்ப அவர்கள் அதை வைத்துத்தான் இந்த பல தாக்குதல்களை அவர்களால் செய்யக்கூடியதாக இருந்தது இருந்தது என்று சொல்ல சொல்ல சொல்கின்றார்கள். இப்ப ஈரானும் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி தன்னுடைய மக்களுக்கு ஒரு அறிவுறுத்தலை விடுத்திருந்தது. பெருமளவு உளவாளிகள் இருக்கின்றார்கள், அவர்களை எப்படி கையாள வேண்டும், அவர்களை எப்படி இனங்காணுவது போன்ற அறிவுறுத்தல்களை தங்களுடைய மக்களுக்கு விடுத்துள்ளது. உச்ச தலைவரை கொலை செய்வது இலகுவான காரியமாக இருக்காது என்று நினைக்கின்றேன். அந்த அளவு பாதுகாப்பாக இருக்கும். மற்றது ஈரானை பொறுத்தவரையில ஒரு பல்லாயிரம் ஆண்டுகளாக இருக்கின்ற ஒரு நாடு, இருக்கின்ற ஒரு இனம், இருக்கின்ற ஒரு கலாச்சாரம். இந்த குடியேற்ற ஆட்சிகள், குடியேற்ற ஆட்சியாளர்கள் கூட பிரித்தானியா, நெதர்லாந்து, போர்ச்சுகல் போன்ற நாடுகள் கூட ஈரானை ஆக்கிரமிக்க முடியாமல் இருந்தது. அந்த அவர்களுடைய நிலப்பரப்பு அப்படிப்பட்டது. அந்த மலையும் மலை சார்ந்த இடங்களும் அதை ஆக்கிரமிப்பாளர்களுக்கு மிகவும் சிரமமான ஒன்றாக இருக்கின்றபடியால் ஈரானை ஆக்கிரமிக்க முடியாது. ஈரானில் உச்சத்தலைவரை அழித்தாலும் அங்குள்ள ஆட்சி முறைமை, அவர்களுடைய ஆட்சி முறைமை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஆறு வெவ்வேறு சபைகள், ஆறு வெவ்வேறு அதிகார மையங்களை கொண்ட ஒரு ஆட்சி முறைமை. அவர்கள் வந்து இன்னொரு அந்த அறிஞர்கள் சபையிலிருந்து இன்னொரு உச்சத்தலைவரை அவர்களால் தெரிவு செய்ய முடியும். இப்ப இஸ்ரேல் கனவு கண்டது ஒரு ஈரானிலே ஒரு மக்களுக்கு மக்கள் எழுச்சியை உருவாக்க முடியும் என்று அவர்கள் நினைக்கின்றார்கள்.
அது வந்து இஸ்ரேலால் முடியாது. அதாவது அது நெத்தன்யாகு பகிரங்கமாக அதை தெரிவித்தபடியால் அது முடியாதுன்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு கட்டத்துல ஒரு நீண்ட கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் கொண்ட அந்த ஈரானிய மக்கள் தங்களுடைய தேசத்தின் பெருமைக்கு ஒரு இழுக்கு என்ற அடிப்படையில தங்களுடைய தலைமைக்கு எதிராக எதிராக திரும்பாமல் தலைமைக்கு மேலும் நெருக்கமானவர்களாக மாறுவார்கள் என்றுதான் நாங்கள் எதிர்பார்க்க முடியும். இப்ப ஈரானுடைய மக்களுடைய அந்த கலாச்சாரத்தை வைத்து பார்க்கின்ற போது அதை உறுதியாக சொல்ல முடியும். தற்போது உள்ள மக்கள் ஈரானிய ஆட்சிக்கு எதிராக திரும்ப மாட்டார்கள். ஆனால் வேறு அடிப்படையில் அந்த பெண் உரிமை மற்ற அடிப்படை மனித உரிமை அடிப்படையில் ஈரானில் பல அதிருப்தியாளர்கள் இருக்கின்றார்கள். அதற்கு ஏற்ப ஈரானிய தற்போதைய ஆட்சியாளர்கள் தங்களுடைய காய்களையும் மெல்ல மெல்ல தங்களுடைய பிடிகளையும் மெல்ல மெல்ல தளர்த்தி கொண்டுதான் இருக்கின்றனர். ஈரானில் ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவதும் இலகுவல்ல, ஈரானுடைய உச்ச தலைவரை அழிப்பதும் இலகுவல்ல. அது அழித்தாலும் அது ஈரானுடைய அழி அழிவாக முடியாது. ஆனால் ஈரான் தற்போது சில நிமிடங்களுக்கு முன்னர் ஒரு செய்தி வந்தது, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னலில் இருந்து ஒரு செய்தி வந்தது. ஈரான் தன்னுடைய தன்னுடைய ஒரு போர் நிறுத்தத்துக்கான ஒரு சமிக்ஞையை இடைத்தரகர்கள் மூலம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அனுப்பியுள்ளது என்ற ஒரு செய்தி வந்துள்ளது.
ஈரான் இறுதி வரையும் தாக்குவோம், எந்த ஒரு இலக்குகளையும் விடமாட்டோம் என்று கூறிக்கொண்டிருக்கின்ற போது நீங்கள் கூறுகின்ற விடயத்துக்கு சாத்தியம் இருக்கின்றது.
ஈரான் தொடர்ந்து ஈரானால் தாக்குதல் செய்ய முடியும் என்று சொன்னால் அது இன்னும் வலிமையான, அது அது பாவிக்காத மேலும் வலிமையான தொலைதூர ஏவுகணைகள் பாலிஸ்டிக் மிசைல்ஸ் வந்து இன்னமும் ஈரானிடம் இருக்கின்றது. அவற்றை பாதி பாவிக்கும் போது ஒரு ஒரு பெரிய இழப்பை இஸ்ரேலில் செய்ய முடியும். அது மட்டுமல்ல, ஈரானை பொறுத்தவரையில் ஒரு சிறிய நிலப்பரப்பை கொண்ட இஸ்ரேல் மீது இப்படிப்பட்ட தாக்குதல்களை நடாத்துவது அவர்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆனால் இஸ்ரேலுக்கு அது மாற்றமாறி, ஈரான் ஒரு பரந்த நிலப்பரப்பை கொண்ட ஒரு நாடு, கடினமான தலையமைப்பு தரையமைப்பு கொண்ட ஒரு நாடு, பங்கு தாக்குதல் செய்வது ஒரு சிரமமான ஒன்றாகத்தான் இருக்கும்.
இப்போது டெல்லவிவாக இருக்கலாம் அல்லது இஸ்ரேலினுடைய பல பகுதிகள் தாக்கி அளிக்கப்பட்டதாகவும் தாக்குதலுடைய அதி உச்சம் இடம்பெற்றிருப்பதாகவும் வீடியோக்களும் புகைப்படங்களும் வெளியாகின்றன. ஆனால் இஸ்ரேல் அதனை முற்றாக மறுக்கின்றது. ஈரானிலே இதற்கு இணையான பல இழப்புகள் இடம்பெற்றதாக ஊடகங்களில் வெளியிடப்படுகின்றது. குறிப்பாக இஸ்ரேலிய சார்பு ஊடகங்களும் அதனை வெளிப்படுத்துகின்றன. ஈரானில் இடம்பெற்ற இழப்புகள் உண்மைக்கு புறம்பானவை என்று கூறப்படுகின்றது. அதில் உண்மைத்தன்மை இருக்கின்றது.
ஈரானில் ஏற்பட்ட இழப்புகள் இல்லை.
ஈரானில் ஏற்பட்ட இழப்புகள் உண்மைக்கு புறம்பானது என்று ஈரானும், இஸ்ரேலில் ஏற்பட்ட இழப்புகள் உண்மைக்கு புறம்பானது என்று இஸ்ரேலும் இரண்டு பேரும் சரிக்கு சமன் நிராகரிக்கின்றார்கள், மறுக்கின்றார்கள். ஆனால் இஸ்ரேல் பெருமளவில் இழப்புகளை மறைக்கவில்லை. அணு விஞ்ஞானிகளுடைய இழப்பாக இருக்கலாம் அல்லது அங்கு இடம்பெற்ற தாக்குதலாக இருக்கலாம், வெளிப்படையாக கூறுகின்றன. ஆனால் இஸ்ரேலை பொறுத்தவரையில் அவற்றை வெளிப்படையாக கூறுவதில் ஒரு பின்னடிப்பு செய்கிறார்கள். என்ன காரணம்?
இஸ்ரேலை பொறுத்தவரையில நெத்தன்யாகு வந்து அவருடைய ஆட்சிக்கு ஒரு நூலில் தொங்கிக் கொண்டிருக்கின்றது.
அந்த நூலுழையை அந்த அடிப்படையாக வைத்துத்தான் அவர் தொடர்ச்சியாக போர் செய்து கொண்டு வருகின்றார். அவருடைய போர் நகர்வழியாகவும் பெரிய வெற்றியை கொண்டு கொண்டு வந்தாலும் இஸ்ரேலிலும் பல பல இழப்புகள் வந்துள்ளன. இப்ப ஜெருசலம் போஸ்ட்ன்றது மற்றது டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் போன்ற ஊடகங்கள் இஸ்ரேலில் ஏற்பட்ட இழப்புகளை, கட்டட இடிபாடுகளை எல்லாம் பகிரங்கமாக வெளியிடுகின்றன. இது எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த குர்திஸ் மக்களுடைய சமூக வலைத்தளங்கள் அவர்கள் அவர்கள் வளங்கள்ல மிக அதிகமான ஆதாரங்கள், இஸ்ரேலில் ஏற்பட்ட இழப்புகளுக்கான மிக அதிகமான ஆதாரங்கள் அவர்கள் மூலம் வெளிவருகின்றன. அவை நம்பக்கூடியவாகவும் இருக்கின்றன. இப்ப இஸ்ரேலிலும் பெருமளவு இழப்பு நடந் நடந்தது உண்மை. குறிப்பாக அந்த ஹைஃபா நகரத்தில், துறைமுக நகரத்தில் எரிபொருள் எரிபொருள் உற்பத்தி நிலையத்தின் மீது செய்த தாக்குதல் வந்து அது ஒரு பெரிய இழப்பாகத்தான் இருக்கும். அது மட்டுமல்ல, மொசாட் உடைய தலைமை செயலக செயலகத்தில் கூட குண்டுகள் விழுந்ததாக செய்திகள் வந்தன. அது அது இடிபாடு கொண்டிருப்பதாக கூட படங்கள் வந்து அது நம்பக்கூடியதாக இல்லை. ஆனால் இஸ்ரேலுடைய கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த நிலையங்கள், அவருடைய படைத்துறை தலைமைச் செயலகம், மற்றது மொசாட்டுடைய தலைமைச் செயலகங்கள் மீது சிறு சிறு தாக்குதல்கள் நடந்து சிறு சிறு சேதங்கள் நடந்தன. அது அது அதனால பெரும்பாலான ஆளில்லா தாக்கல் தாக்குதல்களாகத்தான் இருக்கும், ட்ரோன் அட்டாக்கால் தான் இருக்கும் அது.
இப்போதைய சூழ்நிலையில் இஸ்ரேலை அழிக்கும் ஆபத்தான ஆயுதங்கள் ஈரான் வசம் இருப்பதாக நீங்கள் குறிப்பிட்டீர்கள். அதனை பயன்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றதா அல்லது பயன்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா?
இஸ்ரேல் ஈரான் தற்போது ஒரு சமாதான சமிக்ஞையும் விட்டுள்ளது. அது சரி வராது என்ற கட்டத்தில் அது மேலும் பல படைக்கலங்களை அனுப்பலாம். இப்ப நெத்தன்யாவே ஹைஃபா நகரில் போயிருந்து அங்குள்ள சேதங்கள் மத்தியிலே உரையாற்றும் போது மக்களுக்கு சொன்னார், இந்த இந்த ஒரு ஏவுகணை வந்து விழுந்து இவ்வளவு சேதம் இங்கு ஏற்பட்டது, இது போல இருபதனாயிரம் ஏவுகணைகள் ஈரானிடம் உள்ளன, அவற்றை நான் அழிக்க வேண்டும், அதற்காகத்தான் இந்த போரை தொடுத்துள்ளேன் என்று சொல்லுகின்றார். அப்ப அவர் வந்து மக்கள் அவருடைய தங்களுடைய மக்களை கூட அவர் தனது பக்கம் வைத்திருப்பதற்கு மிகவும் சிரம சிரமப்படுகின்றார். இப்ப இந்த போர் நெத்தன்யாகு பொறுத்தவரை ஒரு வாழ்வா சாவா என்ற போராகத்தான் இருக்க போகின்றது. இது வந்து ஒரு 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 கேம்பிள், ஒரு ஒரு சூதாட்டமாகத்தான் அவரை பொறுத்தவரையில இருக்கும். அவருடைய இறுதி இலக்கு வந்து ஈரானுடைய அணு உற்பத்தியை, அதாவது அவருடைய யுரேனியம் பதப்படுத்தலை முற்றாக அழிப்பது. அது வந்து இயலாத காரியம் ஆக இருக்கின்றது என்று சொன்னால், அது வந்து நிலத்துக்கு கீழே எண்பது மீட்டர் ஆழத்திலே இருக்கின்றது. மிக மிக பாதுகாப்பான இடம். அந்த அளவுக்கு அதை அதை தகர்ப்பதற்கு சரியான வழி படத்துறை நிபுணர்களுடைய கருத்தின்படி அமெரிக்காவினுடைய B one போர் போர் விமானம், அது வந்து தொலைதூர போர் விமானம், அதிலிருந்து ஜிபியு பிப்டி செவன் என்ற அந்த நிலத்தை துளை கடுமையான பாறைகளை துளைத்து கொண்டு போய் அங்கு அடிமட்டம் வரைக்கும் சென்று வெடிக்கக்கூடியதான் அந்த ஜி ஜிபியு பிப்டி செவன் என்ற என்ற குண்டு. அப்ப அதை அதை மிகவும் அண்மையாக போய் நின்று அதன் மீது அந்த செங்குத்தாக விழக்கூடிய வகையில குண்டுகளை வீசினால்தான் அது நடக்கும். அது அதற்கு சாத்தியமானது அந்த அமெரிக்காவுடைய பி ஒன் போர் விமானமும் ஜிபியு பிப்டி செவன் என்ற குண்டும் தான். இப்ப ஜிபியு பிப்டி செவன் அறுபது மீட்டர் வரைக்கும் தான் அது ஆழ துளைத்து கொண்டு செல்ல முடியும். அப்ப இவர்களுடைய ஈரானுடைய யுரேனிய பதப்படுத்துகின்ற நிலை நிலைகள் வந்து எண்பதுக்கும் அதிகமான ஆழத்தில் இருக்கிறது என்று சொல்லப்படுகின்றது. அப்ப இவர்கள் இன்னொரு வகையான கணக்கு போடுகின்றார்கள். அந்த அந்த இடத்துல தொடர்ச்சியாக பல குண்டுகளை வீசினால் அங்கு ஏற்படுகின்ற அதிர்ச்சியால் அந்த யுரேனியம் பதப்படுத்துகின்ற அந்த குடுவைகள் அல்லது சிலிண்டர்கள், அந்த சிலிண்டர்களை வச்சு அதை வேகமாக சுட்டுகின்ற போதுதான் அந்த யுரேனியம் பதப்படுத்தப்படும். அவை வந்து சிதைவுற்று அது செயலிழக்க செய்யலாம். அது வந்து ஈரானை ஈரானுடைய அணுக்குண்டு உற்பத்தியை பின்னோக்கி தள்ளலாம், கால கால தாமதத்தை ஏற்படுத்தலாம் என்ப என்ற ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கின்றார்கள். ஈரானிடம் பெருமளவு யுரேனிய கையிருப்பு அவர்களுடைய நிலத்துக்கு கீழே பாறைகளுக்கு கீழே இருக்கின்றபடியால் ஏற்கனவே உள்ளதை அழித்தாலும் அவர்களால் மீண்டும் யுரேனிய பதப்படுத்தலை தொடங்க முடியும். அப்ப இந்த இஸ்ரேலை பொறுத்தவரையில இது வந்து ஒரு பா கிணறு கிணற்றுக்கு மேலால பாய்வது போல முழுக்க பாய வேணும், இல்லாட்டி ஆழமாக விழ வேண்டி வரும். அப்ப அவர்களுடைய முயற்சி தோல்வி அடைந்தால், இஸ்ரேலுடைய முயற்சி தோல்வி அடைந்தால் பின்பு ஈரான் கடும் வேகம் கொண்டு தன்னுடைய யுரேனிய பதப்படுத்தலை துரித துரிதப்படுத்தும். இப்ப தற்போது ஈரானிடம் அறுபத்தாறு விழுக்காடு பதனிடப்பட்ட யுரேனியம் உள்ளது. அது தொண்ணூறு தொண்ணூறு விழுக்காட்டுக்கு மேல பதப்படுத்தினால்தான் குண்டுகளை செய்ய முடியும், அணுக்குண்டை செய்ய முடியும். ஏற்கனவே அந்த அணுக்குண்டுகளுக்கு குறைந்தது ஐந்து அணுக்குண்டுகளை செய்வதற்கு தேவையான யுரேனிய பதப்படுத்தலை ஈரான் ரகசியமாக செய்து வைத்திருக்கின்றது என்ற செய்தி கூட இருக்கின்றது. இப்ப அந்த அணுக்குண்டுகளை கூட ஈரான் இஸ்ரேல் மீது ஏவுகின்ற வேலையை செய்யலாம். அது மட்டுமல்ல, சீனாவிடமிருந்து பெருமளவு அந்த ஏவுகணை உற்பத்திக்கு தேவையான உதிரி பாகங்களை ஈரான் அவசரமாக வாங்கியுள்ளது என்று கூட செய்திகள் வந்துள்ளன.
நீங்கள் குறிப்பிட்டது போன்று பி ஒன் போர் விமானங்களை பயன்படுத்தி இஸ்ரேலால் ஈரானை ஒரு கட்டத்திற்கு மேல் நகர முடியாமல் யுரேனியம் செறிவூட்டலை அழிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா அல்லது அது ஒரு அசாத்தியமா?
பி ஒன் போர் விமானம் இஸ்ரேலிடம் இல்லை, அது அமெரிக்காவுடன் தான் இருக்கின்றது. அப்ப இந்த போர், இந்த மோத தொடங்குவதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னர் மேலதிக
இல்லை, அதை இஸ்ரேல் தான் இப்போது பயன்படுத்துவதற்கு தயாராகின்றது அமெரிக்காவின் விமானங்களை.
விமானங்களை, ஆனால் பி ஒன் வந்து வேறு நாடுகளுக்கு கொடுக்கவில்லை, அமெரிக்கா தான் தான் சில விமானங்களை
அப்படியே இஸ்ரேலுக்கு ஊடாக இஸ்ரேல் அமெரிக்காவுடன் பிற பெற்று இந்த தாக்குதலை நடத்தப் போகின்றது.
இல்லை, அமெரிக்கா நேரடியாக இறங்கி தாக்குதல் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன சொன்னால், இந்த போர் நட நடப்பதற்கு சில நாட்களுக்கு முன்னர் டியாகோ காசியாவில் உள்ள தளங்கள் தளங்களுக்கு அமெரிக்கா மே மேலதிகமாக பல பி ஒன் போர் விமானங்களை அனுப்பியிருந்தது. அது அதுக்கு மேலாக இன்னும் ஒரு விமானம் இருக்கின்றது பி டுவெண்ட்டி ஒன். அது அண்மையில் தான் உற்பத்தி செய்து முடிக்கப்பட்டது. ஒரு சில விமானங்கள் தான் இருக்கின்றது. அது அது வந்து அமெரிக்காவிலிருந்து புறப்பட்டு வந்தே ஈரான் மீது தாக்குதல் செய்துவிட்டு போகக்கூடியது. அந்த அளவு தொலைதூர விமானம் பி டுவெண்ட்டி ஒன்.
அப்படியாயின் இந்த யுத்த களமுனையில் அமெரிக்காவும் களமிறங்குவதற்கான வாய்ப்புகள் ஏற்பட்டு விட்டனவா?
அமெரிக்கா கள களமிறங்காமல் அந்த இஸ்ரேலும் ஈரானுடைய அந்த அணு உற்பத்தி நிலைகளை முற்றாக அழிக்க முடியாது. அல்லது அந்த பி ஒன் போர் விமானத்தை இஸ்ரேலுக்கு கொடு வழங்கி அந்த ஜிபியு பிப்டி செவன் குண்டுகளையும் வழங்கித்தான் இந்த தாக்குதலை செய்ய முடியும். அந்த யுரேனிய பதப்படுத்துகிற நிலைகளை அழிக்க முடியும்.
இந்த யுத்தம் ஒன்று உண்மையில் ஒரு பெரும் யுத்தமாக நிகழ்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா, அல்லது இந்த ஒரு யுத்தம் நீங்கள் கூறுவது போன்ற ஒரு விரைவான ஒரு சமரச முயற்சியுடன் முடிவடைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றதா?
இந்த யுத்தம் வந்து ஒரு தொடர்ந்து நடப்பதற்கான வாய்ப்புகள் குறைகின்றது. இது ஒரு வான்வெளி யுத்தமாக இருக்கின்றபடியால் பெருமளவு செலவு உடைய உடையது. பெருமளவு இரண்டு தரப்பினரும் இப்போதும் மட்டுப்படுத்தப்பட்ட படைக்கலங்களைத்தான் வைத்திருப்பார்கள். ஆனால் இந்த யுத்தம் தொடர்ந்து நடக்குமானால் மற்ற அரபு நாடுகளில் உள்ள இஸ்லாமியர்கள் அந்த ஏற்கனவே காசா நிலப்பரப்பில் இஸ்ரேல் செய்த அட்டூழியங்களால் பல மக்கள் இளையோர் கொதித்து போயுள்ளார்கள். அவர்கள் வந்து தீவிரவாதிகளாக மாறி அவர்கள் தற்கொலை போராளிகளாக மாறி இஸ்ரேலுக்கு எதிரான அல்லது அமெரிக்க நிலைகளுக்கு எதிரான, அதாவது அந்த மத்திய கிழக்கிலேயும் வட ஆப்பிரிக்காவிலேயும் உள்ள நிலையங்களில் தாக்குதல் நடத்த நடத்தலாம். அது வந்து ஒரு அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் பெரும் பின்னடைவை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புண்டு. பொருளாதார இழப்புகளை கூட ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக ஹோமஸ் நீரிணை, அது வந்து ஈரானுடைய எல் கடற் கடற்கரையுடன் ஒட்டியுள்ள ஒரு நீரிணை. இந்த உலகத்தினுடைய அந்த புவிசார் அரசியல் நிபுணர்கள் அந்த கடற்போக்குவரத்துல முக்கியமாக சொல்லுகின்ற சொல் வந்து சோக்கிங் பாயிண்ட்ஸ் என்று, தமிழில் நாங்கள் அதை திருகு புள்ளி என்று சொல்லுவோம். இந்த உலகத்திலே மிக முக்கியமான திருகு புள்ளி அந்த சோக்கிங் பாயிண்ட்ஸ் வந்து பாயிண்ட்ஸ் வந்து இந்த ஹோமஸ் நீரிணையில் இருக்கின்றது. அதனூடாக உலக எரிபொருள் உற்பத்தியினுடைய இருபது முதல் முப்பத்தைந்து விழுக்காடு எரிபொருள் போகின்றது. அதை ஈரானால் தடுக்க முடியும். அதனால் செல்லுகின்ற கப்பல்கள் மீது தாக்குதல் செய்து அந்த எரிபொருள் எண்ணெய் தாங்கிகள் இந்த மீது அதை தீப்பற்றி எரிய செய்து அதை நிறுத்தினால் அது உலக பொருளாதாரத்துக்கு பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தும். அப்ப அது ஈரானுடைய கடைசி துருப்புச்சீட்டு அதாகத்தான் இருக்கும் என்று படைத்துறை நிபுணர்கள் சொல்கின்றார்கள்.
ஈரான் இஸ்ரேலிடையே இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய யுத்தத்தினுடைய தன்மைகளும் சர்வதேச நாடுகளின் பார்வையும் அமெரிக்காவின் நிலைப்பாடுகளும் பி ஒன் போர் விமானத்துக்கான தேவைகள் இருக்கின்றனவா? பி ஒன் போர் விமானங்கள் களமிறக்கப்பட்டால் அதனுடைய எதிர்விளைவுகள் எப்படி இருக்கும் என்கின்ற பல முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக ஊடறுப்பு நிகழ்ச்சியின் சார்பில் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள்.
திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள். உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு ஊடறுப்பு.